நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள செங்கோட்டையனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வெயில் அடித்து கொளுத்த வேண்டிய இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் மழை பெய்து நம்மளையும் நம்ம பூமியையும் குளிர்வித்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி தான். இந்த இடத்துல நம்ம வள்ளுவர் பெருமான் நினைவுக்கு வர்றார். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. மழையின் கருணையை பாடிச் சென்றிருக்கிறார். ஒரு பக்கம் மகிழ்ச்சி. பொதுவா எல்லோருக்கும் இந்த நேரத்தில் மழை நல்லதுதான். ஆனா எப்பவும் பாதிக்கப்படக்கூடிய நமது விவசாயிகள் இந்த மழையினால எல்லாரும் இல்லை, கொஞ்சம் ஒரு சிலர் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோடை நெல் சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு இந்த மழை நல்லது செய்துகிட்டு இருக்கு. ஆனால் மாற்று பயிருக்கு போனவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. கோடையில் எள் சாகுபடி செய்தவர்கள், அப்புறம் சித்திரை பட்டத்தில் உளுந்து சாகுபடி செய்த விவசாயிகளுக்கெல்லாம் லேசான கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு இந்த மழை. எள் அறுவடை நேரம், உளுந்து பூக்கும் தருணம், மழை நம்மை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் ஐயா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மலையாளப்பட்டி கிராமத்தை பற்றி. பெரம்பலூர் பக்கத்தில் இருக்குது. மிகவும் செழிப்பான கிராமம். மலையும் மலை சார்ந்த கிராமம். இயற்கை எழில் கொஞ்சம் அந்த ஊரில் மழையினால இதுவரை பாதிப்பு ஏதுமில்லை. அப்படியே போகட்டும், எந்த சேதாரமும் இல்லாமல் இருக்கட்டும். நெல், பாக்கு, மரவள்ளி, கரும்பு, மக்காச்சோளம், வெங்காயம் போன்ற பல பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஊர், ஊருக்குள்ள நிலம், நிலத்துக்குள்ள வீடுன்னு காலையில் எழுந்த உடனே பயிர் பச்சைய பார்க்கிற மக்கள் மலையாளப்பட்டி கிராம மக்கள். அந்த பசுமையை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி, இதம் கொடுத்து வைத்தவர்கள். எப்ப மலையாளப்பட்டி கிராமத்துக்கு வந்தாலும் இந்த இயற்கை எழிலை பார்த்து மனம் கொள்ளை கொள்ளும். அது அப்படியே இருக்கட்டும், இயற்கையை போற்றி பாதுகாப்போம். அதே போல சித்திரை பட்டத்தில் உளுந்து சாகுபடி செய்திருக்கும் விவசாயிகள் விதை விதைச்சி 25 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா 17-44 யூரியா பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய நீரில் கரையும் உரம் 1 கிலோவை 100 லிட்டர் தண்ணியில கலந்து ஓர் ஏக்கர்ல காலை அல்லது மாலை வேளையில பயிர் நல்லா நனையிற மாதிரி தெளிச்சு விட்டுட்டா மழையினால் வலுவிழந்த பயிர் தெம்பு கிடைச்சி நல்லா வளரும். ஒரு 10-15 நாள் கழிச்சு மறுபடியும் சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஷ், இன்னொரு வகை நீரில் கரையும் உரம் இது. இதையும் ஓர் ஏக்கருக்கு 1 கிலோ அளவில் 100 லிட்டர் தண்ணியில் கரைச்சி பயிர் நல்லா நனையிற மாதிரி தெளிக்கணும். தொடர் மழை பெய்யறதுனால மழை தண்ணி வடிய வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து வச்சுக்கணும். உளுந்து மட்டுமல்ல, எந்த பயிர் இப்போ சாகுபடியில் இருந்தாலும் வடிகால் வாய்க்கால்களை நல்லா வெட்டி வச்சுக்கணும். அடியில நிலத்துல உரம் போடாம இலைவழி உரமா கொடுத்தாதான் முழு பலன் கிடைக்கும். அது எந்த பயிராக இருந்தாலும் இந்த நேரத்தில். சரிதானுங்களா செங்கோட்டையன் ஐயா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.